வணக்கம், நான் உங்கள் பிஜிலி. நேரம் சரியாக இப்போது மூன்று மணி இந்திய நேரப்படி மாலை. வணக்கம், நான் உங்கள் பிஜிலி. அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நேரம் சரியாக இப்போது மூன்று மணி இந்திய நேரப்படி மாலை. அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். வணக்கம், நான் உங்கள் பிஜிலி. வணக்கம், நான் உங்கள் பிஜிலி. அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். வணக்கம், நான் உங்கள் பிஜிலி. அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். வணக்கம் நண்பர்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது பார்த்து கொண்டிருப்பது பிஜிலி யூடியூப் சேனல். அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நேரம் சரியாக இப்போது மாலை மூன்று மணி மூன்று நிமிடங்கள் இந்திய நேரப்படி.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். உங்கள் ஊரில் மழை இருக்கா இல்லையா, அதை கொஞ்சம் தகவல் சொல்லுங்கள். ராஜேஸ்வரி வாங்க. ராஜேஸ்வரி, நடிகை ராஜேஸ்வரி அவர்களே வணக்கம். எப்படி இருக்கீங்க? மாலை வணக்கம் பிஜிலி சார். மாலை வணக்கம் ராஜேஸ்வரி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ராஜிங்கிற பேரை விட இது வந்து ராஜேஸ்வரி கொஞ்சம் லாங் ஆயிடுச்சு, கொஞ்சம் பெருசாக தெரியுது. ராஜினி முதல்ல ஈஸியாக முடிஞ்சுது. அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நேரம் சரியாக இப்போது மாலை மூன்று மணி ஐந்து நிமிடங்கள் இந்திய நேரப்படி. நலம், நீங்கள் நலமா? நான் நலம் ராஜேஸ்வரி. தேவையில்லாத கமாண்ட் வேண்டாம் என்று நினைக்கிறேன். நீட்டாக பேசுடா தம்பி, நீட்டாக பேசு. ஹலோ, யாருங்க நீங்கள் டா சொல்கிறீங்க? அவனை விட்டுருங்க ராஜேஸ்வரி. அதாவது உலகத்தில் ரெண்டு விஷயம், நல்லது ஒன்று, கெட்டது ஒன்று. வேறு எதுவுமே கிடையாது. ஒரு நல்லது, ஒரு கெட்டது. அவங்க லேடின்னு எப்படி தெரியும் உங்களுக்கு? தெரியுமா? லேடி பெரும்பாலும் அந்த மாதிரி கமாண்ட் பண்ண மாட்டாங்க ராஜி. அவங்க லேடி வந்து அந்த மாதிரி மேக்சிமம் அந்த மாதிரி கமாண்டில் வரமாட்டாங்க. இருக்கலாம், ஆயிரத்தில் ஒன்று இருக்கலாம். பெரும்பாலும் லேடிஸ் அந்த மாதிரி வரமாட்டாங்க. இருக்காங்க சிலர். நூறு பேர் ஜென்ஸ் வந்தாங்கன்னா அதில் ஒன்று ரெண்டு லேடிஸ் இருக்காங்க.
யாருன்னு நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நேரம்லாம் ஆகாது. அவங்க ஆதாரங்க உடனே சிஸ்டத்தில் போட்டு செக் பண்ணிடலாம். அவங்க நம்பர் எடுத்துடலாம். அவங்க ஊர் எந்த ஊர், எங்கேருந்து பேசுகிறாங்க, எந்த டவர்லேருந்து அவங்க லைன் கிடைக்குது அப்படிங்கிற வரைக்கும் நம்ம பார்த்துடலாம். சார் கமாண்டு வச்சு யார் லேடி யார் ஜென்ஸு என்று தாராளமாக கண்டுபிடிக்கலாம். அப்படியா? சரி, ஓகே. லேடி தான் மாமான்னு சொல்கிறாங்க, டான்னு சொல்கிறாங்க. அதாவது அதானே சொல்கிறேன்ல, இருக்கலாம், நான் இல்லைன்னு மறுக்கலை. நூற்றில் ஒன்று அந்த மாதிரி கேடிங்களும் இருக்குது. வாங்க முகுந்தன் சார், அவங்களுக்கு கல்யாணம் ஆச்சா ஆச்சா இல்லையா என்று கண்டுபிடிக்கலாமா? அதை நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். அதாவது ஆதாரம் வச்சு யார் என்ன நபர் அப்படிங்கிறத ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். கல்யாணம் ஆச்சான்னு கண்டுபிடிக்கிறது அது உங்களுக்கு அந்த அறிவுத்திறன் இருந்தால் கண்டுபிடிக்கலாம். முகுந்தன் வாங்க. விஜயகுமார், கல்யாணம் ஆச்சா இல்லைன்னு கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் கடினமே. பிஜிலி டிவி மதிய வணக்கம், நான் ஆர்கே. வாங்க ஆர்கே, எப்படி இருக்கீங்க ஆர்கே? மதுரை மாமன்னன், சிறப்பு பேச்சாளர் ஆர்கே அவர்கள் வருக வருக. உங்களை வரவேற்பது நான் உங்கள் பிஜிலி. அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். சொல்லுங்க ஆர்கே, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா சார்? நான் சாப்பிட்டேன் ராஜி. அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். Mukundan sir, bad bad command போடுறவங்களை எப்படி கண்டுபிடிப்பது? ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். எல்லாருமே ஆதார் கார்டு கொடுத்து சிம் கார்டு வாங்கி தானே நம்ம சம உள்ள லைனில் வர முடியும். ஒரு மொபைல் ஃபோன் மூலமாக ஒரு இதில் வ வர்றோம் அப்படின்னு சொன்னாக்கி ஆதார் கார்டு கொடுத்து சிம் கார்டு கொடுத்து தான் உள்ளே வர்றோம். வணக்கம், நலம். ரொம்ப புகழாதீங்க. இல்லை இல்லை, இருந்தாலுமே நீங்கள் உங்களை புகழ்கிறதுல தப்பு இல்லை. நீங்கள் ஒரு சிறந்த பேச்சாளர், ஒரு வர்ணனையாளர். அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நான் உங்கள் பிஜிலி.
கொஞ்சம் தமிழில் கமெண்ட் போட்டால் மிக சிறப்பாக இருக்கும். முகுந்தன் சார், போன் திருட்டு போனால் போ போன் திருட்டு போன இருந்தால் இருந்தால் கண்டுபிடிக்கலாமா? கண்டிப்பாக கண்டுபிடிக்கலாம், கண்டிப்பாக கண்டுபிடிக்கலாம். அதில் சரியான அடையாளம் உள்ள ஃபோன்களாக இருக்கணும். அதில் ஒரு நம்பர் இருக்குது உள்ள, அந்த நம்பர் மேக்ஸிமம் இருந்தால் கண்டுபிடிக்கலாம். எல்லா ஃபோனையும் கண்டுபிடிக்க முடியாது. சிவதரனா, சிவதரன் போன் வாங்க அண்ணா ஆறுமுகம், எப்படி இருக்கீங்க அண்ணா ஆறுமுகம்? போன் திருட்டு போனால் எப்படி கண்டுபிடிப்பது என்றால், போன் யார் திருடினானோ அவர் இடத்தை போய் கேட்டால் கொடுப்பார்கள். சூப்பராக சொன்னீங்க அண்ணா ஆறுமுகம், அருமை அருமை, வாழ்த்துக்கள். எத்தனை எத்தனை வருடம் தண்டனை வாங்கி கொடுக்கலாம்? அது கோர்ட்டு தான் தீர்மானிக்கும், நான் ஜட்ஜி கிடையாது. என்கிட்ட பேச்சு திறமை இல் இல்லையா? வரும் நண்பர்கள் சொல்கிறத கருத்துக்களை அஞ்சு ஆராய்ஞ்சு நான் வாசிக்கிறேன். சூப்பர் ஆர்கே, சூப்பராக சொன்னீங்க சார். தண்டனை வாங்கி கொடுப்பது வெளியில் வந்து நண்பனை தாக்குகிறார்கள், என்ன பண்ணுறது? அது நடந்துகிட்டே தான் இருக்கும். இவர் அவர் அடிப்பார், அவர் இவர் அடிப்பார், அதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கும் முகுந்தன் சார். தண்டனை வாங்கி கொடுத்த கொடுத்தவர்கள் மறுபடியும் நன்மை நம்மை தாக்கினால் என்ன செய் என்ன பண் பண்ணலாம்? அதை அப்புறம் பார்த்துக்கலாம். சரிங்களா முகுந்தன், அப்புறம் பார்த்துக்கலாம். விநாயகா சதுர் சன் ஸ்தோ விநாயகா சோஸ்திரம் ஆமேன், அல்லா சோஸ்திரம் ஆமேன். இது தேவையில்லாத கமாண்டு, தேவையில்லாத கமாண்ட் படிக்கிறது நமக்கும் தேவையில்லை. அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நான் உங்கள் பிஜிலி. நேரம் சரியாக இப்போது மூன்று மணி பனிரெண்டு நிமிடங்கள் இந்திய நேரப்படி. அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது, பார்த்து கொண்டிருப்பது பிஜிலி யூடியூப் சேனல். வரும் காலங்களில் இந்த சேனல் ஒரு எஃப்எம் ரேடியோவாகவும் அதன் பின்னர் ஒரு தொலைக்காட்சியாகவும் உருவெடுக்கும். நண்பர்கள் அனைவரும் ஒத்துழைப்பு தருமாறு மிகவும் அன்போடு கேட்டுக்கொள்வது நான் உங்கள் பிஜிலி.
லைவில் வந்து அம் முப்பத்தி ஆறு பேர் இருக்கீங்க. சார், நீங்கள் இல்லாம் நீங்கள் எல்லாம் மதத்தை சேர்ந்தவளாக இருந்தாலும் அருமையாக பேசுகிறீர்கள். நான் வந்து ஒன்றே குலம் ஒருவனே தேவன் அப்படிங்கிற கோட்பாடில் போகக்கூடியவன். எல்லா கோயிலுக்கும் போவேன். ஒரு ஒரு கடவுள் என்பது ஒருவரே. அவர் நம்மளை அழைப்பது வேறு வேறு விதமாக அழைக்கலாம். விநாயகர் என்றும் அல்லாஹ் என்றும் இயேசு என்றும் அழைக்கலாம். ஆனால் கடவுள் என்பது ஒருவர் மட்டுமே. நாம் எப்படி உணவு அருந்துவதில் பலவிதமாக இருக்கிறோமோ அதே போல்தான் கடவுள் வணங்குவதிலும் ஒரு ஊருக்கு ஒரு விதமாக இருக்கும். ஒரு ஊருக்கு ஒரு விதமாக இருக்கும், ஒரு நாட்டுக்கு ஒரு விதமாக இருக்கும். ஆ, சாக் பீஸா எத்தனை வேணும்? பத்து ரூபாய்க்கா? YouTube channel. அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நான் உங்கள் பிஜிலி. தளபதி டிவிகே தளபதிக்கு போடுங்க மக்களே. அந்தந்த டைம் வரட்டும், நம்ம பேசுவோம் அதை பற்றியும். வணக்கம், நான் உங்கள் பிஜிலி. முடிந்தவரை தமிழில் கமெண்ட் செய்யுங்கள் நண்பர்களே. தாய்மொழியில் கமெண்ட் செய்தால் சிறப்பாக இருக்கும். நாம் தாயை எந்த அளவுக்கு நேசிக்கிறோமோ அதே அளவுக்கு நம் தாய்மொழியையும் நேசிக்க வேண்டும். எல்லோரும் தமிழர்கள். தமிழில் கமெண்ட் செய்தால் மிகவும் சிறப்பாக இருக்கும். அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது, பார்த்து கொண்டிருப்பது பிஜிலி சேனல் யூடியூப்.
வாங்க ராஜேஷ். ராஜேஷா? தமிழில் பேர் போட்டிங்கன்னா கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். உண்மைதான் சார், மதம் தெய்வமும் ஒன்று தான் சார். எல்லாம் ஒரே ஒரே கடவுள் தான். கடவுள் என்பது ஒருவரே. அதை மனிதனாக பிரித்து வணங்குகிறோம், அவ்வளவுதான். கடவுள் என்பது ஒருவரே. கடவுள் என்பது ஒருவரே. ஒவ்வொரு நாட்டுக்கு ஒரு விதமாக கடவுள் வணங்குவதிலும் வே வேறுபாடுகள் உண்டு. இயேசுவை வணங்குவதில் ஒரு விதம், அல்லாவை வணங்குவதில் ஒரு விதம், அம்மனை வணங்குவதில் ஒரு விதம், சிவனை வணங்குவதில் ஒரு விதம். ஒவ்வொரு கிராமத்துக்கும் ஒவ்வொரு மாறுபடும். அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். கடவுள் என்பது ஒருவர் மட்டுமே. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது, கேட்டுக்கொண்டிருப்பது பிஜிலி யூடியூப் சேனல். உண்மைதான் சார், உண்மைதான். தங்களுடைய பெயர்களை தமிழில் பதிவு செய்தால் மிகவும் சிறப்பாக இருக்கும். ஏன்னா நான் போட்டிருக்கிற கிளாஸ் வந்து இது பவர் கிளாஸ் கிடையாது, வெறும் நூறுரூபா கிளாஸ். ஏதோ சும்மா லைட்டாக ரீடிங் பண்ண முடியும். ரொம்ப தூரத்துக்கு ரொம்ப பெருசாக பண்ண முடியாது. அதாவது நான் இன்றைக்கி ஒரு வீட்டுக்கு போயிருந்தேன். அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா நாலு பேர் இருக்காங்க. ஒரு ஒரு அம்மா அப்பா இருக்காங்க, அவங்களுக்கு ரெண்டு பிள்ளைங்க. ஆனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேச மாட்டாங்க. எப்படி உலகம் போகுது பார்த்தீங்களா? அதாவது மனுஷனுக்கு வந்து ஆறு அறிவு இருக்குது. கடவுள் எல்லாத்துக்கும் ஆறு அறிவு கொடுத்துருக்காரு. வீட்டுக்குள்ளே இருக்கிற நாலு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் பேச மாட்டாங்க. ஆனால் ஒருத்தர் ஒரு டேபிள் இருக்குது, அந்த டேபிளில் கொண்டு ஒரு பொருளை வச்சுட்டு செவரை பார்த்து தான் சொல்கிறாங்க, இந்த பொருள் வேணும். முகத்தை பார்த்து சொல்கிறதில்ல, செவரை பார்த்து சொல்கிறாங்க, இந்த பொருள் வேணும். அவங்களும் செவரை பார்த்து அப்படியா அப்படிங்கிறாங்க, போகிறாங்க, வாங்குறாங்க, அவ்வளோதான். ஒருத்தருக்கு ஒருத்தர் முகம் பார்த்து பேசுவது கிடையாது. உலகத்தில் அன்பு இருக்க வேண்டும். அன்பு இருந்தால்தான் உலகம் நன்றாக இருக்கும், நாமும் நன்றாக இருப்போம். நான் ஒரு நாட்டில் இருந்தேன், மொரிசியஸ் அப்படிங்கிற ஒரு தீவில். அங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன ஊர் தான். ஆனால் எல்லா மக்களுமே ரொம்ப அன்பாக இருப்பாங்க, ரொம்ப சுத்தமாகவும் இருப்பாங்க. ஒரு மூணு மணி நேரத்தில் அந்த தீவை நம்ம சுற்றி வந்துடலாம். எல்லாருமே ரொம்ப நீட்டாக இருப்பாங்க. எல்லாருமே ரொம்ப மது அருந்துவாங்க. மது அருந்தினாலும்.